முக்கோணங்களின் வகைகள். முக்கோணங்களின் வகைகளை பற்றி இப்போது நாம் அறிந்து கொள்வோம். நீங்கள் இங்கே மூன்று முக்கோணங்களை பார்க்கலாம். இந்த முக்கோணங்கள் வெவ்வேறு விதமாக இருப்பதை நீங்கள் கவனித்திருக்கலாம். அவை எவ்வாறு வேறுபடுகின்றன என்பதை இப்போது பார்ப்போம். இடது பக்கத்தில் உள்ள முதல் முக்கோணத்தில் அதன் மூன்று பக்கங்களும் சமமாக இருக்கின்றன. மூன்று பக்கங்கள் சமமாக இருக்கும்போது அதன் மூன்று கோணங்களும் சமமாக இருக்கும். இத்தகைய முக்கோணம் சமபக்க முக்கோணம் என்று அழைக்கப்படுகிறது. நான் மூன்று கோணங்களும் சமம் என்று சொன்னேன் அல்லவா? இதை நாம் சரிபார்க்கலாமா? இதை நிரூபிக்க நாம் ஒரு சிறிய பயிற்சியினை இப்போது செய்யலாம். நீங்கள் செய்ய வேண்டியது இதுதான். முதலில் இரண்டு சமபக்க முக்கோணங்களை உருவாக்க வேண்டும். ஒவ்வொரு முக்கோணத்தின் மூன்று பக்கங்களும் ஒரே நீளத்தில் இருக்க வேண்டும். பிறகு நீங்கள் அதை போன்ற இரண்டு முக்கோணங்களை உருவாக்க வேண்டும். முதல் முக்கோணத்தை நிலையாக வைத்து அதன் மேல் இரண்டாவது முக்கோணத்தை வைத்து பாருங்கள். அது முதல் முக்கோணத்துடன் முற்றிலும் பொருத்தமாக இருக்கும். கோணம் P கோணம் A உடன் சரியாக பொருந்தும். இப்போது மேலே உள்ள முக்கோணத்தை சுழற்றுங்கள். அதாவது கோணம் P ஆனது கோணம் B யின் மேல் வருமாறு சுழற்றி பாருங்கள். அது B யில் சரியாக பொருந்தி போகும். மூன்று கோணங்களான P, Q, R ஆகியவை கோணங்கள் A, B அல்லது C யில் சரியாக பொருந்துமானால் கோணங்கள் சமம் என்று அர்த்தம். இவ்வாறு ஒரு சிறிய பயிற்சியை செய்து மூன்று கோணங்களும் சமம் என்பதை உங்களால் சரிபார்க்க முடியும். நான் முன்னரே சொன்னது போல் மூன்று கோணங்களும் சமமாக இருப்பதோடு ஒரு முக்கோணத்தின் கோணங்களின் கூட்டுத்தொகை 180 டிகிரி என்பது நமக்கு தெரியும். அது எப்படி தெரியும்? முக்கோணத்தின் அனைத்து கோணங்களின் கூட்டுத்தொகையும் எப்போதும் 180 டிகிரி தான் என்பதை நமது மற்றொரு வீடியோவின் மூலம் தெரிந்து கொண்டோம். சமபக்க முக்கோணத்தின் அனைத்து கோணங்களும் சமம் என்பதால் 180 மூன்றால் வகுப்போம். இதன் மூலம் சமபக்க முக்கோணத்தின் ஒவ்வொரு கோணமும் 60 டிகிரி என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். வேண்டுமானால் நீங்கள் இப்போது ஒரு சமபக்க முக்கோணத்தை வரைந்து ஒரு கோணமானி புரோட்ராக்டர் கொண்டு கோணங்களை அளவிடலாம். இப்போது இரண்டாவது முக்கோணத்தை பார்ப்போம். இதில் இரண்டு பக்கங்கள் சமமாக இருப்பதை காணலாம். இரண்டு பக்கங்கள் சமமாக இருக்கும்போது இரண்டு கோணங்களும் சமமாக இருக்கும். இந்த வகையான முக்கோணம் இரு சமபக்க முக்கோணம் ஐசோசெலஸ் ட்ரையாங்கிள் என்று அழைக்கப்படுகிறது. மீண்டும் இரண்டு பக்கங்கள் சமமாக இருக்கும்போது இரண்டு கோணங்களும் சமமாக இருக்கும் என்பதை நீங்கள் சரிபார்க்கலாம். அதை எப்படி செய்வது?
மீண்டும் ஒரு சிறிய பயிற்சியை செய்யுங்கள். நீங்கள் ஒரு இரு சமபக்க முக்கோணத்தை வரையுங்கள். இரண்டு பக்கங்கள் சமமாக இருக்கக்கூடிய இரண்டு முக்கோணங்களை உருவாக்க வேண்டும். இப்போது நீங்கள் ஒரு முக்கோணத்தை மற்றொன்றின் மேல் வைக்கலாம். கோணம் P ஆனது கோணம் A யின் மீதும் கோணம் Q ஆனது கோணம் B யின் மீதும் இருக்க வேண்டும். இப்போது மேல் உள்ள முக்கோணத்தை திருப்புங்கள். அதாவது இப்போது கோணம் R ஆனது கோணம் A யின் மீதும் கோணம் P ஆனது கோணம் C யின் மீதும் இருக்கும். இந்த நிலையில் முக்கோணங்கள் ஒன்றுடன் ஒன்று பொருந்துமானால் கோணம் A மற்றும் கோணம் C சமம் என்று அர்த்தம். எனவே ஒரு இரு சமபக்க முக்கோணத்தில் இரண்டு பக்கங்கள் சமமாக இருக்கும்போது இரண்டு கோணங்களும் சமமாக இருக்கும் என்பதை இப்படித்தான் உங்களால் சரிபார்க்க முடியும். இப்போது இங்கே உள்ள மூன்றாவது முக்கோணத்தை பார்ப்போம். இதில் எந்த பக்கங்களும் சமமாக இல்லை என்பதை நீங்கள் காணலாம். எந்த பக்கங்களும் சமமாக இல்லாத போது எந்த கோணங்களும் சமமாக இருக்காது. இத்தகைய முக்கோணம் அசமபக்க முக்கோணம், ஸ்கேலன் ட்ரையாங்கிள் என்று அழைக்கப்படுகிறது. அசமபக்க முக்கோணங்களில் சமமான பக்கங்களோ சமமான கோணங்களோ இருக்காது. வேறு சில வகையான முக்கோணங்களும் உள்ளன. இந்த முக்கோணத்தை பாருங்கள். இந்த முக்கோணத்தின் அனைத்து கோணங்களும் குறுங்கோணங்கள், அக்யூட் ஆங்கிள்ஸ் என்பதை நீங்கள் காணலாம். குறுங்கோணம் என்றால் என்ன? அப்படியானால் கோணங்கள் 90 டிகிரிக்கும் குறைவாக உள்ளன என்று அர்த்தம். இத்தகைய முக்கோணங்கள் குறுங்கோண முக்கோணங்கள், அக்யூட் Triangles என்று அழைக்கப்படுகின்றன. இப்போது இதோ மற்றொரு முக்கோணம். இங்கே என்ன தெரிகிறது? இந்த முக்கோணத்தில் ஒரு செங்கோணம் இருப்பதை காணலாம். செங்கோணம் என்றால் 90 டிகிரி கோணம் என்று பொருள். ஒரு முக்கோணத்தில் செங்கோணம் இருந்தால் அந்த முக்கோணம் செங்கோண முக்கோணம், ரைட் ட்ரையாங்கிள் என்று அழைக்கப்படுகிறது. இதில் ஒரு செங்கோணம் இருப்பதை பார்த்தோம். இதில் ஒன்றுக்கும் மேற்பட்ட செங்கோணம் இருக்க முடியுமா? முடியாது. ஏன்? ஏனென்றால் ஒரு முக்கோணத்தின் மூன்று கோணங்களின் கூட்டுத்தொகை எப்போதும் 180 டிகிரிக்கு சமம் என்று நமக்கு தெரியும். ஒரு கோணம் 90 டிகிரியாக இருக்கும்போது மீதமுள்ள இரண்டு கோணங்களின் கூட்டுத்தொகையும் 90 டிகிரியாகத்தான் இருக்கும். ஏனெனில் 90 கூட்டல் 90 = 180. எனவே மீதமுள்ள இரண்டு கோணங்களும் சேர்ந்து 90 டிகிரியாக இருக்கும்.
இதன் பொருள் ஒரு முக்கோணத்தில் ஒன்றுக்கும் மேற்பட்ட செங்கோணம் இருக்க முடியாது. இதோ மற்றொரு வகை முக்கோணம். இந்த முக்கோணத்தில் ஒரு விரிகோணம் அப்டியூஸ் ஆங்கிள் இருப்பதை காணலாம். விரிகோணம் என்றால் என்ன? இது 90 டிகிரிக்கும் அதிகமான கோணத்தை குறிக்கிறது. இத்தகைய முக்கோணம் விரிகோண முக்கோணம் அப்டியூஸ் ட்ரையாங்கிள் என்று அழைக்கப்படுகிறது. ஒரு முக்கோணத்தில் ஒன்றுக்கும் மேற்பட்ட விரிகோணம் இருக்க முடியுமா? முடியாது. ஒரே ஒரு விரிகோணம் மட்டுமே இருக்க முடியும். ஏனெனில் ஒரு முக்கோணத்தின் அனைத்து கோணங்களின் கூட்டுத்தொகையும் எப்போதும் 180 டிகிரி ஆகும். ஒரு கோணம் 90 டிகிரிக்கு அதிகமாக இருந்தால் அந்த முக்கோணத்தில் 90 டிகிரிக்கு அதிகமான வேறு எந்த கோணமும் இருக்க முடியாது. எனவே இவை முக்கோணத்தில் உள்ள கோணங்களின் வகையின் அடிப்படையில் அமைந்த மூன்று வகைகள் ஆகும். இப்போது சில உதாரணங்களை பார்ப்போம். இந்த முக்கோணத்தை பாருங்கள். இது என்ன வகை? இது ஒரு விரிகோண முக்கோணம் அப்டியூஸ் ட்ரையாங்கிள். ஏனென்றால் இதில் 105 டிகிரி கொண்ட ஒரு விரிகோணம் உள்ளது என்று நமக்கு தெரியும். அடுத்த உதாரணம் 3.5 சென்டிமீட்டர், 2.5 சென்டிமீட்டர் மற்றும் 3.2 சென்டிமீட்டர் அளவுகளுடன் மூன்று பக்கங்களை கொண்ட ஒரு முக்கோணம் ஆகும். மூன்று பக்கங்களும் வெவ்வேறு நீளங்களில் இருப்பதை காணலாம். அதாவது இது ஒரு அசம பக்க முக்கோணம் ஸ்கேலன் ட்ரையாங்கிள். இப்போது இந்த முக்கோணத்தை பார்ப்போம். இதில் ஒரு செங்கோணம் இருப்பதையும் அத்துடன் இரண்டு சமமான பக்கங்கள் இருப்பதையும் நீங்கள் காணலாம். அதாவது இது ஒரு செங்கோண முக்கோணமாகவும் இரு சமபக்க முக்கோணமாகவும் தெரிகிறது. அதாவது இது ஒரு செங்கோண இரு சமபக்க முக்கோணம் ரைட் ஐசோசெலஸ் ட்ரையாங்கிள் ஆகும். இங்கு நாம் என்ன புரிந்து கொண்டோம்? இரண்டு வகையான முக்கோணங்களையும் நாம் இணைக்கலாம். ஒரு செங்கோண முக்கோணம் மற்றும் ஒரு இரு சமபக்க முக்கோணத்தினை இணைத்து நாம் அதை செங்கோண இரு சமபக்க முக்கோணம் என்றும் அழைக்கலாம்.